الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. نحمده ونصلي على رسوله الكريم. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு முறை ஹஜரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கலீஃபாவாக இருந்த காலத்துல பஜார் பக்கம் போனாங்க. பேரித்தம்பள வியாபாரிகளை கடந்து போகும்போது சொன்னாங்க, ஏழைகளுக்கு உணவு கொடுங்க, உங்க வருமானத்துல பெருகி பரக்கத்தாகிரும்னு சொன்னாங்க. பிறகு அப்படியே கொஞ்ச தூரம் நடந்து போய் மீன் வியாபாரிகள்கிட்ட போனாங்க. நம்முடைய பஜார்ல தண்ணீர்ல இறந்து மிதந்த மீன்களை விற்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. பிறகு துணி வியாபாரிகள்கிட்ட போனாங்க. அங்க ஒரு கடையில போய் பெரியவர்கிட்ட 3 திர்ஹத்துக்கு பகரமா ஒரு சட்டையை கேட்டாங்க. அவரு ஹஜரத் அலி ரலியல்லாஹு அவங்கள அடையாளம் கண்டுக்கிட்டாங்க. அதனால ஹஜரத் அலி ரலியல்லாஹு அவங்கள்ட்ட வாங்கல. அடுத்து ஒரு கடைக்கு போனாங்க, அவரும் பார்த்துக்கிட்டாரு, அடையாளம் கண்டுக்கிட்டாரு, அதனால அவங்கள்ட்ட வாங்கல. அங்க ஒரு சிறுவன் இருந்தான். அவனிடத்துல 3 திர்ஹத்துக்கு ஒரு அபாவை வாங்கிட்டாங்க. ஹஜரத் அலி ரலியல்லாஹு அந்த சிறுவன் இடத்துல அபாவை வாங்கி கொண்டு கொஞ்சம் தூரம் போயிருப்பாங்க. அந்த சிறுவனுடைய அத்தா தந்தை கடைக்கு வந்துட்டாரு. அவர் இடத்துல சொல்லப்பட்டுச்சு, ஹஜரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு கலீஃபா உங்களுடைய கடையில வந்து அபாவை வாங்கிட்டு போனாங்கன்னு சொல்லி மகன்கிட்ட கேட்கிறாரு. 3 திரகத்துக்கு வித்ததா சொன்னாரு. வேகமா போய் 2 திரகத்துக்கு வித்திருக்க கூடாதான்னு சொல்லி மகன்கிட்ட சொல்லிட்டு ஹஜரத் அலி ரலியல்லாஹு அன்ஹுட்ட போய் அந்த துணி வியாபாரி சொன்னாரு, என்னுடைய மகன் தெரியாம வித்துட்டாரு, அதனுடைய பெருமானம் 2 திரகம் தான் அப்படின்னு சொல்லி ஒரு திரகத்தை கொடுக்குறாங்க. ஆனால் ஹஜரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு நான் திருப்தி அடைஞ்ச நிலையில தான் வாங்கினேன், அவரும் திருப்தியான நிலையில கொடுத்தாரு, அதனால அதை வாங்க மறுத்துட்டாங்க. பாருங்க, அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தோழர்கள்ட்ட இருந்த பேணுதல்களை பாருங்க. ஹலீஃபாவாக இருந்தாலும் கூட அதனால எந்த பெருமையும் இல்லாத வண்ணமாக பஜார்ல போய் தங்களுடைய தேவைகளை காசு கொடுத்து வாங்கக்கூடிய தன்மையில இருந்தாங்க. அல்லாஹ் நல்லடியார்களே, நாமும் எல்லா நிலைமைகளையும் வியாபாரம் செய்யும் போதும் சரி, கொடுக்கல் வாங்கலுடைய நேரத்திலையும் சரி, குடும்பத்துடைய நேரத்திலையும் சரி, எல்லா நிலைமைகளையும் சஹாபாக்களை போன்று அல்லாஹுடைய கட்டளைகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்துகளை பேணி வாழக்கூடிய நல்ல தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருவானாக. ஆமீன்.